அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களை, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? தீ நட்பு என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி பதினெட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் என்ன சொல்றாருன்னா, ஒரு நண்பர் இருக்கிறார். அந்த நண்பர் இப்போ ஒருவருடைய மகனுக்கு ஒரு நேர்காணல் வந்திருக்கிறது, ஒரு வேலைக்காக நேர்காணல் வந்திருக்கிறது. அவர் நல்ல செய்யக்கூடியவர் தான், நல்ல மதிப்பெண்லாம் வாங்கியிருக்கிறார். அந்த நேர்காணல் செய்யக்கூடிய அந்த அலுவலர் இவருடைய நண்பருக்கு ரொம்ப வேண்டியவர். ஒன்றில் ஒரு வார்த்தை சும்மா அறிமுகப்படுத்தினா போதும், அவர் வந்து சிபாரிசு கூட பண்ண வேண்டியதில்லை, சும்மா அறிமுகப்படுத்தினா போதும். ஏங்க, நம்ம தம்பிக்கு நேர்காணல் வந்திருக்குது, நாளை நாளை அன்னைக்கு போகிறோம், அந்த அதிகாரி அவரை பார்க்கக்கூடிய அலுவலர் உங்களுக்கு ரொம்ப வேண்டியவர் தானே, ஒரு வார்த்தை அப்படி அறிமுகப்படுத்தி வைங்களேன் தம்பியை, ஞாபகம் சும்மா ஞாபகப்படுத்தி வைங்களேன் அப்படின்னா அவர் சொன்னால் போதும். சும்மா ஒரு வார்த்தை ஞாபகப்படுத்தினா போதும், அவன் பையனுக்கு வேறு கிடையாது. ஏன்னா தகுதியும் இருக்குது, அறிமுகப்படுத்தாம கூட கிடைச்சிரும். ஆனால் ஒரு சின்ன ஒரு அறிமுகம் தான். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, சரி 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 நடிச்சுக்கிட்டு செய்கிறதில்லை, அவரால் முடியக்கூடிய ஒரு செயலை. இன்னொருத்தர் இருக்காரு, அவர் இடத்துல நிறைய பணம் வைத்திருக்கிறாரு, நண்பர் தான், நண்பராக பழகிட்டு இருக்கிறார். அவரிடத்துல நிறைய பணம் இருக்கு. இவருக்கு திடீர்னு ஒரு மிகப்பெரிய செலவு வந்துருச்சு. அந்த செலவு வந்து அம்மாவை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்துட்டாரு. அறுவை சிகிச்சை செய்யணும், பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு. இவர்கிட்ட பணம் இருக்கு, இவரால் முடி செய்யக்கூடிய உதவி தான். ஆனால் கேட்டால் அவர் என்ன பண்ணுறாரு, ஆயிரம் காரணங்களை சொல்லி தன்னால் செய்யக்கூடிய அந்த உதவியை ஆயிரம் காரணங்களை சொல்லி நடித்து தடுத்து விடுகிறார். இப்படிப்பட்டவருடைய நட்பை என்ன செய்கிறார் வள்ளுவர்? வெளிப்படையாக சொல்லாதப்ப அவங்ககிட்ட நீ மோசமான ஆள் அப்படி இப்படிலாம் சொல்லாத, மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவன் நட்பை குறைச்சிட்டு கடைசியில் நட்பை விட்டு விலகிடு. இந்த மாதிரி ஆட்களில் என்ன பண்ணணுமா, மெதுவாக மெதுவாக சிறிது சிறிதாக அவரிடத்தில் இருந்த நட்பை விலக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா நம்மிடம் உண்மையான அன்பு காட்டாமல் போலியாக நடிக்கக்கூடியவன் தன்னால் செய்யக்கூடிய ஒரு சிறு உதவியை கூட செய்ய இயலக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட, சின்ன உதவியை கூட அவன் வந்து நடித்து நம்மளை ஏமாத்துறான் பாருங்க. செய்யாம நடித்து ஏமாத்துறான் பார்த்தீங்களா? அவனுடைய நட்பு தேவையில்லை நமக்கு. அந்த நட்பை சிறிது சிறிது சிறிதாக கழித்து விட வேண்டும் அப்படின்றார் வள்ளுவர். என்ன சொல்றார் பாருங்க. ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோர விடல். என்ன பொருள்னா, ஒல்லும் என்றால் இயன்ற வகையில், கருமம் என்றால் செயல். ஒரு செயல், நமக்காக ஒரு செயல் அவர் செய்ய வேண்டும். அவரால் செய்ய முடியும். அவர் நினைச்சா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் தாராளமாக தர முடியும். ஏன்னா அவர்கிட்ட லட்சக்கணக்கான பணத்தை வச்சிருக்கிறார், கொடுக்க முடியும். ஆனால் உடற்றுபவர், உடற்றுபவர்னா என்னன்னா முடியாததாக நடிப்பவர். இயல்பாக முடியக்கூடிய ஒரு செயலை, அவரால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு செயலை முடியாதது போல நடிப்பவர். அப்ப இவருடைய நட்பு நமக்கு என்னத்துக்கு தேவையில்லை. சிறிது சிறிது சிறிதாக கடைசியாக அந்த நட்பை கழட்டிடணும், நட்பை கைவிட்டு விட வேண்டும் அப்படின்றார் வள்ளுவர். என்ன உலக ஞானம் பாருங்க வள்ளுவருக்கு, உலக அறிவு. எத்தனை பேரோட பழகியிருப்பார், எத்தனை வகையான மனிதர்களை பார்த்திருப்பார். சொல்றார் பாருங்க, ஒல்லும் கருமம், தன்னால் இயலக்கூடிய, ஒல்லும்னா இயலக்கூடிய, கருமம்னா செயல், தன்னால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு செயலை உடற்றுபவர். உடற்றுபவர் என்றால் செய்ய முடியாத மாதிரி நடிக்கிறவர், செய்ய இயலாத மாதிரி நடிக்கிறவர். செய்யக்கூடிய ஒரு செயலை செய்ய இயலாத மாதிரி நடிக்கின்றவருடைய நட்பு, கேண்மை நட்பு. என்ன செய்யணுமா? சொல்லாடார், அவரிடத்தில் வெளிப்படையாக சொல்ல வேண்டியதில்லை. என்ன செய்யணுமா? சொல்லாடார் சோர விடல். சோர விடல்னா மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக நட்பை குறைத்து கொண்டு கடைசியில் விட்டு விட வேண்டும். இதுதான் சிறந்த வழி அப்படின்னு வள்ளுவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். இப்போ மீண்டும் குறளை பார்ப்போமா? ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோர விடல். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Gradually but silently give up the friendship of those who pretend inability to do what they really could. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.